செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், நாமக்கல் மாவட்டத்தில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் திருச்சியில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பங்களாதேஷ் உடனான உறவுக்கு இந்தியா அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை தில்லியில் மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா சந்தித்து பேசினார். மத்திய மீன்வளத்துறை இணை அமைச்சர் திரு எஸ் பி பாகலும் குடியரசு துணைத் தலைவரை சந்தித்து பேசினார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் அடிப்படையில் புதிய அரசின் முதல் வெளிநாட்டுத் தலைவர் பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனாவின் இந்திய பயணம் அமைந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். போட்டித் தேர்வுகளை வெளிப்படையாகவும் நியாயமாகவும் நடத்துவதை உறுதி செய்வதற்காக இஸ்ரோ முன்னாள் தலைவர் டாக்டர் கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் உயர்மட்டக் குழுவை மத்திய கல்வி அமைச்சகம் அமைத்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடையே பேசினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
ஒலிபரப்புத்துறைன்றது மட்டுமில்லாமல் கடந்த பத்து வருடமாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக கடந்த பத்து ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய நிதியை நாம் பெற்று கொடுத்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் பிரதமராக வந்திருக்கிறார்கள். அவர் எப்பொழுதுமே தமிழகத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய பற்று உள்ளவர்கள். தமிழ்நாட்டின் மேலே, தமிழ் மொழி மேலே, தமிழ் கலாச்சாரத்தின் மேலே, தமிழ் பண்பாட்டின் மேலே அதீத பற்றுள்ளவர்கள். நாம் ஏற்கனவே நம்ம தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம், திருக்குறளை உலகம் முழுவதும் அதை நாம் கொண்டு செல்வோம். அதே போல் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு நாம் முழுமையாக தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக ரயில்வே துறையாகட்டும், விமானத்துறையாகட்டும், ஹைவேஸ் ஆகட்டும், அல்லது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கின்ற திட்டங்களாகட்டும், அனைத்து திட்டங்களும் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர சேரப்படும். நம்ம எங்களுடைய துறையில் உங்களுக்கு தெரியும், டிடி தமிழ் புதுசாக தமிழை ஒரு புதிய அந்த சேனலையே ரீவேம்ப் பண்ணி தனியார் தொலைக்காட்சிக்கு இணையாக ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை நாம் கொடுத்திருக்கிறோம். அது அனைத்து மாநிலங்களிலும் கூட அதை கொண்டு செல்வோம். அதே போல் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை நேரடியாக மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கு இந்த துறை மூலமாக நாங்கள் எடுத்து செல்வோம். உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நமக்கு எல்லாருக்குமே ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கிறது. ஏன்னா நல்ல செய்திகளை மக்களிடத்தில் கொண்டு போங்க. நல்ல அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்ம கொல்லிமலையினுடைய சிறப்பு, இது மாதிரி ஒவ்வொரு பகுதியினுடைய சிறப்பு, அதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போவோம். எவ்வளோ விளையாட்டு இருக்குது, பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, அதெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போவோம். நல்ல நம்பகத்தை நீங்கள் செய்தியை உங்களுக்கு தெரியும். உங்கள் செய்தியை பார்க்கும்போது, ஏன்னா எல்லாருமே சீனியர், ஒரு செய்தி பார்க்கும்போதே இதில் உண்மை இருக்கா இல்லையான்றது கண்டுபிடிச்சிருவீங்க. அதை கொஞ்சம் நம்மளும் ஃபில்ட்ரு பண்ணி, ஏன்னா நம்ம செய்தித்துறை என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண், பத்திரிகையாளர் என்பது. இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவதில் நமக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. அதனால் நாம் தகவல்களை, நல்ல தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்துவோம் என கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப் குமார். அவர் பேசுகையில்,
ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மாணவரும் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த பள்ளியில் நிகழக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் சரி, பள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் இது போன்ற போதைப் பொருட்கள் விற்பனையாவதாக இருந்தாலும் சரி, அதனை வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதையும், போதைப் பொருளினால் ஏற்படும் தீமைகளையும் வந்து மாணவர்களிடம் வந்து நாம் எடுத்து சொல்றதுக்காக இந்த ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நம்மளுடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஹை அண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ்ல இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் அவர்களை வந்து ஆன்டி ட்ரக் சாம்பியன் அவர்களுக்காக இங்க ஓரியன்டேஷன் கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி நான்கு பள்ளிகளில் இருந்து நம்முடைய ப்ரோக்ராம்க்கு இங்க வந்திருக்காங்க. அவர்களுக்கு ஓரியன்டேஷன் மட்டும் இல்லை, அவர்களுக்கு பேட்ஜஸும் நம்ம கொடுத்துருக்கோம். மாவட்டத்தினுடைய டோல் ஃப்ரீ நம்பர் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இது ரெண்டுமே வந்து நம்ம அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். எந்த நிகழ்வாக இருந்தாலும் வந்து அவர்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தும் நிலையில் நிச்சயமாக மாவட்ட நிர்வாகம் வந்து அதற்கான நடவடிக்கையை எடுக்கும். திருச்சி மாவட்டத்தில் எந்த ஒரு பேன் பண்ணப்பட்ட வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து சேல் பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரியான ரெய்ட்ஸ் வந்து நடந்துட்டே இருக்கும். மாணவர்களும் பொதுமக்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் திங் இதில் நம்ம சொல்றது வந்து அனானிமிட்டி. அனானிமிட்டியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் ப்ரொடெக்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, அவங்க டோல் ஃப்ரீ நம்பரை ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது அவர்களுடைய விவரங்கள் கேட்கப்பட மாட்டாது. அந்த என்ன விஷயமோ அந்த விஷயம் மட்டும்தான் கேட்கப்படும். அவர்களுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே அதில் வாங்க போகிறது இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம டெசிக்னேட்டட் ஆஃபீஸர் ஃபுட் சேஃப்டி மூலயமாவும் வந்து ஒவ்வொரு கடையிலையும் வந்து நம்ம ரேட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து எட்டு குழுக்கள் வந்து தனித்தனியாக பிரிந்து ஒவ்வொரு குழுக்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது கடைகளை வந்து ரெய்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கடைகளில் இந்த மாதிரி பேண்டு ப்ராடக்ட்ஸ் இருந்ததுன்னா அந்த கடையை மூடி சீல் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை அவர்களுக்கு ஃபைன் பண்றதா இருந்தாலும் சரி, எஃப்ஐஆர் போட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் சரி, தினம்தோறும் இதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஒரு நல்ல ரிசல்ட். டிஎல் டூ லைசன்ஸ் வந்து பதினான்கு லைசன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம எல்லா இடத்துலையும் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ், லேப்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸில் அவங்க மெத்தனால் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பதினான்கு டிஎல் டூ லைசன்ஸையும் வந்து முழுமையாக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். பதினான்குல அவங்களுடைய physical stock versus book stock இது ரெண்டுமே வந்து நம்ம டேலி பண்ணியிருக்கோம். ஒரு லிட்டர் மெத்தனால் ஒரு துளி கூட வந்து வெளியில போகல. மெத்தனால் வந்து நமக்கு அவுட் சைடில் எங்கேயுமே வந்து சேல் ஆகல. டிஎம் டாஸ்மார்க்கும் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த நேரத்தை தாண்டி இரவு நேரங்கள்லையோ இல்லை விடிய காலையிலையோ வந்து அவர்கள் விற்கிறார்கள் என்றால் அந்த நியர்பையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஷாப்ஸினுடைய ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணுறோம். ஸோ அவன் நியர்பை ஷாப்ஸ்லேருந்து அவங்க வாங்கிட்டு வந்து விற்கிறாங்களா இல்லை வெளியிலேருந்து விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் வந்து நம்ம அந்த ஸ்டாக்கை வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தது அப்படின்னா தொடர்ச்சியாக மாவட்ட நிர்வாகம் வந்து அனைத்து ஆங்கிள்லையும் வந்து இதை வந்து கர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கு.
பதினெட்டாவது மும்பை சர்வதேச திரைப்பட விழா சென்னையில் நேற்று நிறைவு பெற்றது. இதில் ஒளிபரப்பப்பட்ட ஆவணப்படங்கள் குறித்து பார்வையாளர்கள் தரும் தகவல்கள்.
நான் பத்மாசினி. மும்பை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு நாங்கள் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் சப்மர்ஜ் அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தோம். அது வந்து ஒரு கம்யூனிட்டி பற்றி பேசுது. ஒரு டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால அந்த கம்யூனிட்டி எப்படி அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னுட்டு. அவங்க ஒரு கம்யூனிட்டி ஆஃப் விவசாயிங்க, அவங்களோட விவசாயம்லாம் எப்படி அஃபெக்ட் ஆகுது. இப்போ வந்து இன்னைக்கு அவங்க விதைக்கிறாங்க அப்படின்னா நாலு மாசத்துக்கு கழிச்சு அது அதில் தண்ணி முழுக்க வந்து அது கம்ப்ளீட்டாக நாசமாயிடுது. ஸோ இதை பற்றி நமக்கு தெரியறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட், நம்ம இதை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த ஷார்ட் ஃபிலிம்னால எங்களுக்கு இந்த கஷ்டங்கள் பற்றி தெரிய வந்தது. டேம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து டெவலப்மெண்ட் பற்றி யோசிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதிரி ரூரல் ஏரியாஸில் இருக்கிறவங்களோட லைஃப் எப்படி அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு யோசிக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கான மெஷர்ஸ் என்ன எடுக்கணும் அப்படின்னு யோசிக்கணும். கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் கிடைச்ச மாதிரி தெரியல. ரொம்ப ரொம்ப அவங்க வந்து போராடினதுக்கு அப்புறம் தான் அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு. இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரிஸ் நம்ம பார்க்கறனால நமக்கு தெரிய வருது, ஓகே இந்த மாதிரிலாம் நடக்குது, இனிமே இந்த மாதிரி நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அண்ட் ஆஸ் மீடியா ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கும் ஒரு ரோல் இருக்குது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை முன்னேற்றி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு. அதை நான் கற்றுக்கிட்டேன்.
என் பேர் சௌமியா, எலக்ட்ரானிக் மீடியா படிச்சுட்டு வரேன். இன்றைக்கி N F D C and Mumbai international film ஃபெஸ்டிவலோட ரெண்டு டாக்குமெண்ட்ரிஸ் வந்து பார்த்துருந்தோம். இந்த டாக்குமெண்ட்ரிஸ் மூலயமா முதல்ல ஒரு மீடியா ஸ்டூடெண்ட்டாக எனக்கு வந்து எப்படி ஒரு பிகினராக ஒரு ஒரு சொசைட்டல் இஷ்யூவை என்னோட நான் பண்ணுற ப்ராஜெக்டில் கன்வே பண்ணுங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக புரிஞ்சுது. அதை தவிர இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரிஸ் மூலயமா சின்ன சின்ன பிரச்சனை என்ன இந்த நாட்டிலேயோ இல்லை இந்த உலகத்துலேயோ நடக்கிறதுங்கிறதும் வந்து எங்களுக்கு தெரிய வந்தது. அதை எப்படி வந்து நம்ம வந்து க்ரியேட்டிவாக எப்படி காமிக்கலாங்கிறதும் தெரிய வந்தது. அட் the same time அது வந்து ஆடியன்ஸ் அதை பார்க்கும்போது ஒரு இம்பேக்ட் எப்படி க்ரியேட் பண்ணணுங்கிறதும் வந்து நாங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். So as a whole for me and my peers இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது இதை பார்க்கறது. And we also wish that all of these documentaries are conveyed to a more wider audience. எல்லாராலையும் இதை பார்க்க முடிஞ்சு எல்லாரும் இந்த வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட்க்கு அப்ரி அப்ரிசியேட் பண்ணுவாங்கன்னு we hope.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.